கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் சங்கீதம் நான்காம் வசனம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களை அவர் விடுவிக்கிறவர், காக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் அவரை நம்ப வேண்டும். அவரை நம்பினால் நமக்கு விடுதலை உண்டு. நம்முடைய பிதாக்களை பார்ப்போம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அநேக வேளைகளிலே, துன்பமான வேளைகளிலே அவர்கள் தேவனை நம்பினார்கள். அதனால்தான் அவர்களை விடுவித்தார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்ததினால் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அதனால் தப்பிக்கொண்டார்கள். அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நாம் ஏன் கர்த்தரை நம்பக்கூடாது? அவராலே நமக்கு உதவி செய்ய முடியாதா? நம்முடைய விசுவாசம் அவரை பற்றி எப்படி இருக்கிறது? அவர் நமக்கு உதவி செய்வார் என்றும் அவராலே நமக்கு உதவி செய்ய முடியும் என்றும் நாம் நம்புகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்பி அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை விடுவிப்பார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் அவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் அவைகளோ, நீதியுள்ளவைகள் அவைகளோ, கற்புள்ளவைகள் அவைகளோ, அன்புள்ளவைகள் அவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் அவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நம்முடைய பிதாக்கள் தேவனை நம்பினது ஒரு நல்ல காரியம். நாமும் அதை பின்பற்றுகிறவர்களாய் காணப்படுவோம். அவைகளை சிந்தித்து அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறவர்களாய் காணப்படுவோம். நிச்சயமாகவே தேவன் நம்மை விடுவிப்பார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்றால், நம்முடைய முற்பிதாவாகிய அவர் தேவன் அவரிடத்தில் சொன்னபோது, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டு போ அப்படி என்று சொன்னபோது எந்த ஒரு மாறுத்தரமும் கேட்காமல் அப்படியே அவர் தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய இனத்தையும் விட்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து போகிறார் என்று பார்க்கிறோம். இது எப்படி என்றால், அவர் தேவனை நம்பினதினால்தான் தேவன் சொன்ன உடனே கீழ்ப்படிந்தார்.
அப்படியே தேவன் உனக்கு ஒரு குமாரனை தருவேன் என்று சொன்ன பொழுதும் சூழ்நிலைகள் அங்கே சாதகமாக இல்லாவிட்டாலும் தேவனை நம்பி அவர் விசுவாசத்தோடு காத்திருந்தார். அருமையான குமாரனாகிய ஈசாக்கை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு அவருடைய ஜாதி தேச தேசங்களிலே உலகத்திலே பெரிய ஜாதியாக பரம்பி இருக்கிறது என்பதை நாம் கண்டு கொள்ள முடியும். ஆபிரகாமின் தேவன்தான் நம்முடைய தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பிதாக்கள் தேவனை நம்பி தப்பிக்கொண்டது போல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவரை நம்பி வெட்கப்படாதிருந்தது போல நாமும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்புவோம். அவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். நிச்சயமாகவே விடுதலை பெறுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்கள் பிதாக்களைப் போல நாங்களும் கர்த்தரை நம்பி விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று கர்த்தர்க்கென்று சாட்சிகளாயிருக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.